அனைவருக்கும் வணக்கம். பாரத தேசத்தினுடைய 75வது குடியரசு தின விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்கள். இமானுவேல் மேக்ரான் அவர்கள் இதோடு மூன்றாவது முறையாக இந்தியாவில் வந்திருக்கிறார். இமானுவேல் மேக்ரான் அவர்களுக்கும் பிரான்சிற்கும் இந்தியாவிற்கும் உள்ள தொடர்பு என்ன? நம்மளுடைய இந்த நிகழ்வுக்கு வருவதற்கான காரணம் என்ன? உண்மையாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் அவர்களுக்கு அவர்கள் வர இயலாத ஒரு காரணத்திற்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அழைப்பின் பேரில், நேரடியாக அழைப்பின் பேரில் வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தாளி தான் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்கள். பிரான்சிற்கும் நமக்கும் பல கனெக்டிவிட்டிகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டு தொடங்கி 1954 வரை புதுச்சேரி உட்பட பல இடங்கள் பிரான்சினுடைய காலனிகளாக இருந்தன. மேலும் இன்று மிகப்பெரிய ஒரு நட்பு நாடாக மேற்கத்திய நாடுகளிலே, மேலைய நாடுகளிலே மிகப்பெரிய ஒரு நட்பு நாடாக இருக்கிறது பிரான்ஸ். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பல தலைவர்கள் இந்தியாவிற்கு, கிட்டத்தட்ட 6 தலைவர்கள் குடியரசு தின விழாவில் மட்டுமே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று உலக நாடுகளை திரும்பி பார்க்கும் விதமாக இந்த ஒரு பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபரினுடைய இந்த வருகை இருக்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இராணுவத்திலே ரஃபேலினுடைய ஒப்பந்தம் பிரான்சோடு தான் நாம் போச்சிருக்கின்றோம். இன்றளவும் பிரான்சினுடைய நமது உறவானது மிக வலுவாக உள்ளது. அது மட்டுமல்ல, முந்தைய காலங்களில் கூட திரு ரஞ்சித் மகாராஜா அவர்களுடைய படையிலே 2000க்கும் மேற்பட்ட படை வீரர்கள் பிரெஞ்சுக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். மிக கர்வமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே மிக கர்வமாக, மிக ஆக்ரோஷமாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவை காலனிப்படுத்த நினைத்த பிரெஞ்சு அதிபர்கள், பிரெஞ்சு நாட்டினர்கள் இன்று இந்தியாவினுடைய சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாரத் மாதா கி ஜெய்.